தாம்பரம் ஐயாவோட இதுல வந்து ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம்,
அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள்.
அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள் அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் விளக்கி சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதாவது தாம்பரம் ஐயா அது வந்து எப்படின்னா ஒன்றே கடவுள் உணர்வே பிரம்மம்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றே கடவுள்னா வேற கடவுள்னு வேற எங்கேயுமே அலைய வேண்டாம். அந்த கடவுள் ஆகப்பட்டது உங்களுக்குள்ளதான் இருக்கு. எல்லா ஞானிகளும் பாத்தீங்கன்னா அதே தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லியிருக்காங்க, வேற வேற விதமா சொல்லியிருக்காங்க. ஒன்றே கடவுள் உணர்வே பிரம்மம். உணர்வுன்னா வந்து இங்க என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுடைய ஆன்மால நடக்கிற அந்த விஷயங்கள். அந்த ஆன்ம இவ்வளவு நேரம் பேசணும் இல்லையா, இந்த ஆன்ம விழிப்புல வந்து சில விஷயங்கள் நடக்கும், அதெல்லாம் ஆராயணும், அங்க இருக்கிற நடக்கிறதெல்லாம் பார்க்கணும்ட்டு அந்த இங்க நடக்கிற உணர்வுகள் தான் பிரம்மம். பிரம்மம்னா ஒண்ணுமே இல்லை, அந்த பிரபஞ்சம்னு அர்த்தம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு. அறிவுல ரெண்டு விதமான அறிவு இருக்கு. இந்த உலக விஷயத்துக்கான அறிவு, ஞான அறிவு. இந்த ஞான அறிவு எப்ப ஒருத்தன் தெரிஞ்சிச்சோ அப்போ அந்த அறிவு தான் வந்து உங்களுக்கு குருவாயிடும். இங்க இவர் என்ன சொல்றாருன்னா அது மேல்நிலை குருவாயிடும். சத்குருன்னா அனைத்துக்கும் குருவானவர் என்று அர்த்தம். சோ எல்லாரோட மேல்நிலை குரு உங்களுடைய ஞான நிலை அடைஞ்சிட்டீங்கன்னா அதே தான் நம்ம நித்யானந்த சுவாமி என்ன சொல்றாரு, அன்பே சிவம் மனமே குரு. இதுல எந்த மனதை சொல்றாரு? இப்ப நம்ம சுத்திட்டு இருக்க மனதை சொல்றாரா? மேல்நிலை அடைந்த மனம் அதுதான் குரு. ஓகேங்களா? சோ உங்க மனம் என்ன சொல்லுதோ அதை தான் செய்வோம். ஆனா இந்த மனம் என்ன சொல்ல வைக்கணுமோ அது நம்ம கையில இருக்கு. இல்லைன்னா இந்த ஐம்புலன்களை வச்சு அதை வந்து என்ன பண்ணிட்டோம்னா தேவையில்லாத விஷயங்களை எடுத்து போட்டு குழப்பி இந்த உலகத்திலேயே சுத்த வைக்கும்.
ஸோ மனன்றது வேறு, அறிவுன்றது வேறு.
ஆமா,
அதை எப்படி டிஃபரன்ஷியேட் நம்ம மனசுல இயங்கும் அறிவு?
இப்போ சித்தம், புத்தி, அகங்காரம்னு மூணு விஷயம் இருக்கு. என்னது அந்த மூணு விஷயம் சொல்லுங்க பாப்போம்.
அகங்காரம்னா நம்ம நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி
அதுக்கும் ஒரு அறிவு இருக்கா? ஆஹ் சரி, சித்தத்துக்கு சித்தமே இல்ல, புத்திக்கு சொல்லுங்க. அடுத்தது
புத்தி கரெக்டான வேலைகளை செய்யும்போது புத்தி வேலை செய்யுது அப்படின்னு.
கரெக்டு தப்புன்னு சொல்லுதா?
ஆஹ் கரெக்டு தப்பு, ஆஹ் இது சரி இது தப்பு அப்படின்னு.
அப்படி எடுத்துக்கலாமா? ஆஹ் சரி, சித்தம் சொல்லுங்க.
அங்கேயும் அறிவு இருக்கா? இப்ப நீங்க புத்தி சொன்னீங்க, புத்திலையும் அறிவு இருக்கா? ஓகே, அகங்காரத்திலயும் அறிவு இருக்கு, சித்தத்திலையும் அறிவு இருக்கு. சித்தம் என்ன நிலைன்னா சரியும் இல்லை தப்பும் இல்லை, எதுவுமே இல்லாம அங்க ஒரு ஒரு நிலையில நிக்கிறது தான் சித்தம். அதுதான் நம்ம ஆன்மான்னு சொல்லுவோம். புத்தியும் அகங்காரமா என்ன பண்ணோம்னா, புத்தி வந்து சொல்லும், இது பண்ணு, இது பண்ணாத, இது பண்ணா பிரச்சனை வரும் நாளைக்கு. அகங்காரம் என்ன பண்ணும், அது யாரு எனக்கு சொல்றது, எனக்கு தெரியாதா நான் பண்றதுக்கு, நான் இதுதான் பண்ணுவேன், இதுதான் கரெக்ட். ஆனா இந்த அகங்காரம் வந்து ரொம்ப உஷாரு. என்ன பண்ணணும்னா, யார் யார்கிட்ட அந்த அகங்காரத்தை காமிக்கணுமோ அவங்க கிட்ட மட்டும்தான் காமிக்கும். பசங்க கிட்ட காமிக்கும், இல்ல உங்களுக்கான கீழே இருக்கிறவங்க வேலை செய்யறவங்களா இருந்தா அவங்க கிட்ட காமிக்கும். சில டைம்ஸ் மனைவி கிட்ட காமிக்கும், அதை அடி வாங்கிட்டு வந்துடும், அது வேற விஷயம். ஆனா வந்து அந்த அகங்காரம் வந்து அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யும். எல்லா இடத்துலயுமே அறிவு இருக்கு. ஆனா இதுல அறிவு, இந்த அறிவுல வந்து மேல்நிலையான அறிவு எதுன்னு பாத்தீங்கன்னா சித்தத்தில் இருக்கு பாத்தீங்களா? சித்தத்திலே சதாசிவம் கண்டுன்னு சொல்லியிருக்காங்க, கரெக்டா? அந்த அறிவு தான் மேல்நிலை அறிவு. இந்த மனம் வந்து சித்தத்தில் இருக்கும்போது அதே அதோடைய வேலை இல்லை. அங்க மனம் வந்து சித்தத்தில் அடங்கி இருக்கும். அதே புத்தியிலையும் அகங்காரத்திலையும் மனம் வந்து வேலை செய்யக்கூடியது. அதுதான் விஷயம்.
இந்த கோயில்லாம் போகிறோம் சாமி, இந்த போகிறோம், அங்கே மனசே இல்லை சாமி. உட்காந்து மனசுன்ற ஒரு விஷயமே அங்கே செயல்படவே மாட்டேங்குது. அதே நேரம் வந்து நம்ம வீட்டில் பண்ணும்போது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகுது.
அதாவது சித்தர்கள் கோயில்ல போயிட்டு வழிபாடு செய்யும் முறை நான் ஒரு வாட்டி வீடியோவே போட்டிருக்கோம் நாங்க. எப்படின்னா, நம்ம சாதாரண கோயில்களுக்கு போறதுக்கும் சித்தர்கள் கோயிலுக்கு போறதுக்கும் நிறைய ரொம்ப பெரிய வித்தியாசம். சாதாரண கோவிலுக்கு போறதா இருந்ததுன்னா அங்க வந்து எப்படி வச்சிருப்பாங்கன்னா இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் பலிப்பீடம் இருக்கும், அடுத்தது கொடிக்கம்பம் இருக்கும், அதுக்கப்புறம் மூலஸ்தானம்னு இருக்கும். மூலவர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து மனம் ஒடுங்கி அப்படியே வந்துட்டு இருப்போம், கரெக்டுங்களா? சோ வந்து அங்க சக்தி ஆகப்பட்டது எப்படி வருதுன்னா, அந்த கொடிக்கம்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த கொடிக்கம்பத்துல இருந்து அந்த கோபுரத்துல இருந்து பிரபஞ்ச சக்தி இழுத்து அது கீழே சக்கரம் அதெல்லாம் வச்சிருப்பாங்க. அங்கிருந்து இழுத்து உங்களுக்கு சக்தி கொடுக்குது. அதே சித்தர்கள் ஜீவசமாதி போகும்பொழுது அந்த சக்தியாகப்பட்டது அவங்க ஜீவ சமாதி இருக்கு தெரியுங்களா, அந்த இடத்துல இருந்து வெளிப்படுது. சோ அவங்க ஆல்ரெடி இந்த கலையை வந்து கத்து வச்சு இந்த மனம் ஒடுங்குறது இல்லைன்னா வந்து மற்ற நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது அந்த கலையை ஆல்ரெடி கத்து வச்சு மெய்ஞானி ஆயிட்டாங்க. அந்த மெய்ஞானி ஆனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஆட்டோமேட்டிக்கா நீங்க அங்க போகும்பொழுது நம்ம வந்து அந்த எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணும் பொழுது அப்படியே சரணாகதியை சைலண்டா கம்முன்னு இருக்கும், மனம் ஓடாது.
எவ்வளவு நேரம் உட்காந்தாலும் கம்முன்னு உட்கார்ற மாதிரி இருக்கும். இது எல்லாருக்குமே இருக்குமான்னு கேட்டா எல்லாருக்குமே இருக்காது. நீங்க இதை பாடம் பண்றீங்கன்னா போய் உட்காந்து பாருங்க, வித்தியாசமா இருக்கும். அதே ஜீவசமாதிக்கு உங்க நண்பர் பாடம் பண்ணாதவரை கூட்டிட்டு போங்க, அவருக்கு அது ரொம்ப வித்தியாசமா. அவர் என்ன சாதாரணமா உட்காருவாரு, கொஞ்ச நேரம் அப்படியே உட்காருவாரு, கொசு கடிக்குதுன்னு சொல்லுவாரு, இந்த சத்தம் கேக்குது அந்த சத்தம், அம்மா வெளில போய் நின்றுடுவாரு. ஆனா நீங்க பாடம் பண்றீங்களா, நீங்க போய் உட்காந்து பாருங்க, ஒரு மணி நேரம் ஆனாலும் ஒரு பத்து நிமிஷம் ஆன மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேல வந்து உங்களுக்கு டைம் போறதே தெரியாது. நான்லாம் தாம்பரம் ஐயா கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, ஆமா பதினாலு பதிமூணு அந்த பீரியட்ல போகும்போது காலையில அங்க இருப்பார் உள்ள பூஜை பண்றவர் ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட சொல்லுவேன், எனக்கு ஒன்பதரை மணிக்கு ஆஃபீஸ், தயவு செஞ்சு ஒன்பது மணிக்கு எழுப்பி விட்டுடுவாங்க. ஏழு மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பி உட்காந்துருவேன். உட்காந்துட்டேன்னா டைமே தெரியாது, அஞ்சு நிமிஷம் ஆன மாதிரி தான் இருக்கும் சார், ஒன்பது மணி ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி எழுப்பி விடுவாங்க. சாயங்காலம் அதே மாதிரி போயிட்டு உட்காந்துருவோம். ஆறரை மணிக்கு உட்காந்துட்டேன்னா அவன் வந்து எட்டரை மணிக்கு அப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணுவாங்க. எட்டரை மணி ஆகுறதே தெரியாது, அஞ்சு நிமிஷம் மாதிரி தான் இருக்கும். அப்புறமா வந்து கதவெல்லாம் சாத்துற சவுண்ட் வரும். அதுக்கப்புறம் வந்து கதவெல்லாம் சாத்துறோம் சார் சிட்டிக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, கலைச்சி விடுவாங்க. கலைச்சி விட்டு அப்புறமா பார்த்தா எட்டரை மணி ஆயிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இந்த பாடம் பண்ணி இதுக்குள்ள போறதுனால அந்த எனர்ஜி நம்ம ரிசீவ் பண்றதுனால இந்த மனமாகப்படுறது செயல்படாம நம்மளுக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் அங்க போய் அப்படியே வந்து உட்கார ஆரம்பிக்கும்.
லட்சுமி சாமி சொன்னாங்க, எல்லாம் போவாங்க.
உம்
இந்த கோயில்ல நிறைய வரலாறுலாம் நிறைய இருக்கு. அப்படின்னா பழனியில எத்தனையோ வந்து இருக்கு. முருகருக்கு எத்தனையோ அவதாரம், பழனி, பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர் நிறைய இருக்கு. அப்படி நிறைய நிறைய சாமிகளுக்கு நிறைய கோயில்ல வச்சிருக்காங்க. அதுக்குள்ள ஒரு ஒரு வரலாறு சொல்றாங்க. அவங்க இல்லாம அது எப்படி உருவாச்சு?
அதுதான் சமயம் நான் ஆரம்பத்திலேயே என்ன சொன்னேன்னா வந்து இந்த இந்த பக்தியை வந்து செலுத்துறது சரியே கிரியையில் இருக்கும் இல்லையா, என்னோட ஒரு உயர்ந்த விஷயம் இருக்கு. ஏன் வந்து எல்லா கோயிலையும் பாத்தீங்கன்னா வாகனமா மிருகங்களை வச்சிருக்காங்க, நம்ம மனிதர்கள் மட்டும் சாமியா வச்சிருக்காங்க. ஏன் அப்ப மனிதரா இந்த உருவுல இருக்கிற மட்டும்தான் கடவுளா வரணுமா? எலி கடவுளா வரக்கூடாதா? புலி வந்து வாகனமா தான் வரணும், எல்லா மிருகங்களும் வாகனம் மட்டும்தான் வரணுமா? ஏன் அவங்க வந்து கடவுளா வரக்கூடாதா? ஆனா அப்பயும் வந்து வச்சான், சிங்கம் மூஞ்சி வச்சுட்டு மனித உடல் வச்சுட்டான். அப்பயும் அப்ப மனித உடல் இருக்கணும் அங்க. ஏன் அந்த மாதிரி வச்சாங்க? ஏன் அந்த மாதிரி வச்சாங்கன்னா எனக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து அங்க வச்சேன். ஏன்னா மனிதர்கள் வந்து எல்லாருமே அது நான் தான் உயர்ந்தவன்ற எண்ணம் வந்து மனிதர்கள் எல்லாருக்குமே இருக்கு. நம்போன்னு இல்லை, இந்த உலகத்துல யாரெல்லாம் கிட்ட போறாங்களே நான் தான் பெஸ்டா பண்ணணும். இங்க ஒரு பத்து பேர் கூட்டம் இருக்காங்கன்னா நான் தான் வந்து பெஸ்டா வந்து அந்த வேலையை செய்யணும். ஆபீஸ்ல இருக்கோம்னா பத்து பேர்ல வந்து நான் தான் வந்து பெஸ்டா இந்த வேலையை செய்யணும், அந்த எண்ணம் இருக்கும். அதே தான் வந்து மனிதர்களுக்கு வந்து இந்த கடவுள் சிலைகள் வைக்கிறது, இந்த உருவங்கள் வைக்கிறது எல்லாமே ஏன் வச்சாங்கன்னா என்னை விட உயர்ந்த சக்தி இருக்கு, எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு மஞ்சள் கலர் பிடிக்கும், இல்லை எனக்கு வந்து பச்சை கலர் பிடிக்கும், எனக்கு வந்து சிகப்பு பிடிக்கும், எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கடவுள் இந்த கடவுள்னு உருவங்களை வந்து கொண்டு வந்து வச்சுட்டு. பெண்கள் ஒரு காலத்துல ரொம்ப அடிமை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பெண் தெய்வங்களை நிறைய கொண்டு வந்தாங்க. காளி, வராகி, அந்த மாதிரி பெண் தெய்வங்களை வந்து நிறைய கொண்டு வந்து பெண்ணும் தெய்வம் தான், அவங்களையும் வந்து நம்மள மாதிரி மதிக்கணும், அவங்கள வந்து நம்ம வந்து இழிவுபடுத்தக்கூடாது, அந்த மாதிரி வந்து நிறைய கடவுள் உருவங்களை எடுத்துட்டு வந்தாங்க. சிவனுக்கு பாதி சக்தி கண்டதுதான். ஆனா அதுலயும் ஒரு சூட்சுமம் இருக்கு. ஏன் சிவனுக்கு பாதி சக்தின்னு வச்சாங்க? ஏன்னா நம்ம குண்டலினி சக்தி வந்து நம்ம உரு மூலாதாரத்துல இருக்கு. அது மேல ஏத்தனாதான் உங்களுக்கு வந்து உங்க ஆன்மா விழிப்பே வரும். சக்தி இல்லை என்று சிவம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏத்தலைன்னா அந்த ஆன்ம விழிப்புன்றதே இல்லை. அதை சொல்லிதான் அந்த மாதிரி வச்சது. எல்லாமே அர்த்தம். முருகருக்கு ஏன் இரண்டு மனைவிகள் வச்சாங்க? இடைகளை பிங்களை, அதை வச்சுதான் இரண்டு மனைவிகள். ஏன் நம்ம இந்து கடவுளுக்கு மட்டும் நிறைய பாத்தீங்கன்னா இரு மனைவிகள் வச்சிருப்பாங்க. எல்லாமே என்னன்னா எல்லாமே சூட்சுமமா வந்து நம்மளுக்கு வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க நம்ம முன்னோர்கள். நம்ம என்ன நம்ம அந்த கதைகளுக்குள்ள போய் சுத்த ஆரம்பிச்சிருமே தவிர்த்து நம்ம இந்த ஞானமா என்ன சொன்னாங்கன்னு நம்ம விட்டுட்டோம்.
மனதுக்கு வந்து படிநிலைகள் இருக்கா? இப்ப எல்லாரும் மனசாட்சியோட பேசுறோமா அப்படின்னு கேட்கும்போது மனசு வந்து சாட்சியா நிற்குமா, இல்லை மனசு இன்வால்வ் ஆகுமா பண்ற வேலைகள்?
மனது வந்துட்டு சாட்சியா நிக்கவே நிக்காது. அதனாலதான் வந்து நீங்க தப்பு செய்யும் போது உங்க மனசாட்சியோட பேசுறேன்டா, ஏன்டா இப்படி வாய்க்கு வரது வரத பேசுறேன்னு சொல்றாங்க. கரெக்டா? மனது வந்து சாட்சியா நிக்கவே நிக்க எப்போ சாட்சியா நிக்கும்னா உங்களுக்கு ஆன்ம விழிப்பு வந்தா மட்டும்தான் மனசு சாட்சியா நிக்குமே தவிர்த்து அது வரைக்கும் உங்களுக்கு நிக்கவே நிக்காது. அது என்ன பண்ணாலும் இந்த மனது வந்து அதுக்கு ஏத்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டு போய்கிட்டுமே போய்கிட்டே இருக்குமே தவிர்த்து அது வந்து உங்களுக்கு வந்து இது நீ பண்றது சரியில்லை தப்புன்னு உங்களுக்கு சொல்லவே சொல்லாது. அப்பயும் வந்து தப்பே பண்ணாலும் அது சுச்சுவேஷனை வச்சு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க தான் பார்க்குமே தவிர்த்து ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லாது. எப்போ அதை தப்பு பண்ணிட்டேன்னு உணரும், அதோடைய பிரச்சனைகளை அதை அனுபவிக்கும் பொழுது ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் அண்ட் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். மனசுக்கு வந்து அந்த இது மனசாட்சியா நிக்கவே நிக்காது. சாட்சி பொருளா நின்று வேலையே செய்யாது. நான் பண்றேன் நான் பண்றேன்னு தான் செய்யும். எதுவுமே வந்து நான் பண்ணலப்பா, ஏதோ நான் செஞ்சேன் ஓகே, அந்த மாதிரி வரவே வராது. என்ன பண்ணாலும் நான் பண்ணேன் எந்த இது. ஆனா மொத குழந்தை பிறந்ததும் அந்த நாலு வயசு அஞ்சு வயசு இருக்கு அந்த மனமாகப்பட்டது செயல்படாது. சித்தம் புத்தி அகங்காரம் சொன்னா இல்லையா, அது சித்தம் புத்தி அகங்காரத்துல போய் மனம் உட்காரவே உட்கார சின்ன பசங்க. அதாவது சின்ன பசங்க கூட எல்லாம் பழகி பாருங்களேன், அவங்க வந்து இது எனக்கு வேணும்னு சொல்ல மாட்டாங்க, இது மணிக்கு வேணும், இது வந்து அவங்க பேரை சொல்லி இவங்களுக்கு வேணும் அவங்களுக்கு வேணும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் விவரம் வந்துட்ட அப்புறம் தான் இது எனக்கு வேணும் எனக்கு கொடுங்க அண்ட் வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் அந்த மாதிரி வந்து நான் எனது அந்த தன்மையே வராது.
கடவுள் கடவுள் இருக்கிற ரெண்டு மனைவி வந்து துன்பம் துன்பம்னு சொல்றோம் சாமி.
அதே மாதிரி இந்த இடைக்கலை இடைக்கலை மட்டுமே ரெண்டுமே.
இல்ல, இடைகளை பிங்கலைக்கும் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் சம்பந்தம் இல்லை. என்ன ஆகும்னா வந்து இன்பம் இருக்கும் இல்ல துன்பம், ரெண்டுமே ஒன்னா வேலை செய்யாது. அதே மாதிரிதான் இடைகளை வேலை செஞ்சா பிங்களை வேலை செய்யாது, பிங்களை வேலை செஞ்சா இடைகளை வேலை செய்யாது. ஓகேங்களா? இந்த ரெண்டுத்தையும் சமநிலைப்படுத்தணும்னா சுழுமுனை நாடிக்கு போகணும். சுழுமுனை நாடிக்கு அவ்வளவு சீக்கிரமா போகவே முடியாது. அது கேட்வே இல்லை. அது சுழுமுனை நாடிக்கு போற கேட்வே எப்போ வரும்னா ஏதோ ஒரு யோக பயிற்சியை கத்துக்கிட்டு அதுல பயணம் பண்ணும்போதுதான் அந்த கேட்வே வந்து வரவே ஆரம்பிக்கும். சுழுமுனை நாடியில வைக்க முடியும். அது வரைக்கும் ஒன்றும் இடைக்கலையில ஓடும், இல்லைன்னா வந்துட்டு பிங்கலையில ஓடும், சூரிய நாடியில ஓடும், இல்லை சந்திரன் நாடியில போகும். இன்பம் துன்பம் எப்படி வருதுன்னா உங்களுடைய மனதின் செயல்பாட்டை பொறுத்து தான் வருதே தவிர்த்து இந்த இடைகளை பிங்கலைக்கு சம்பந்தமே இல்லை. அதுவும் அப்படிதான், ரெண்டும் ஒன்றும் வரவே வராது. இன்பமும் சந்தோஷமா இருக்கேன், கஷ்டமா இருக்கேன், இந்த அந்நியன்ல மாறுவான் பாருங்க, அந்த மாதிரி மாறவே முடியாது. ஒண்ணு சந்தோஷம் இருக்கும், அதோட தொடர்ச்சி துக்கம் வந்துடும். துக்கத்துல இருப்பான், அதோட தொடர்ச்சி சந்தோஷம் வருமே தவிர்த்து ரெண்டும் ஒண்ணும் வரவே வராது. ஆனா இந்த சுழுமுனை இடைகளை பிங்கலையில இடைகளை பிங்கலை நிப்பாட்டி சுழுமுனைக்கு ஏத்த முடியும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.